சொல்லணும்னு சொன்னால் என்னுடைய செக்ரட்டரி, செயலாளர் அவர் வந்து அவருடைய அளப்பரிய பணி. அஹ், இன்னும் குறிப்பாக சொன்னால் நம்முடைய பிரின்சிபல் சர்ஜன் முடிவுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி அஹ், வங்கி அலுவலர்கள், வங்கி வந்து ஒரு மிகப்பெரிய இந்த வாட்டி ஒரு பங்கு வகிச்சிருக்காங்க. நாங்கள் கேட்டதுக்கெல்லாமே முடிந்த அளவுக்கு எவ்வளோ பணத்தை குறைச்சிட்டு செட்டில் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அஹ், அசல்ல பாதியாக குறைச்சிட்டு கூட செட்டில் பண்ணாங்க. இல்லை, அந்த வங்கி அதிகாரிகளுக்கும் நாங்கள் வந்து நட நன்றி கடமைப்பட்டிருக்கோம். இதெல்லாம் சாத்தியமாகணும்னா ஒருத்தங்க நினச்சா மட்டும்தான் முடியும். அது வந்து வழக்கறிஞர்கள். யார் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கக்கூடாது அப்படின்றது அவங்க கையில் தான் இருக்குது. இந்த முறை உண்மையிலேயே மக்கள் நீதிமன்றம் என்பது மக்கள் பங்களிப்போடு நடக்கிறது என்று சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணம் திருச்சி வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர்கள் தான். குறிப்பாக.